வெண்ணிலா கடைசி நேரத்தில் குழப்பி விட்டது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த வெண்ணிலா மட்டும் வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அப்பப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வேற ஒரு பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சது, காவேரி நம்மளை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா அந்த இடத்துல இருந்து வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டார் வீட்டுக்கே. வந்ததுமே மொத்த கோபத்தையுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா மேலே தான் காட்டுறாரு. வெண்ணிலா மறுபடியுமே விஜய் விஜய்னு சொல்லிட்டு வந்து விஜய் பக்கத்தில் வந்து கையை பிடிச்சி நிற்கிறாங்க. இருக்கிற மொத்த கோபத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து க வெண்ணிலா மேலே வந்து காட்டிடுறாங்க. நீ புரிஞ்சுக்கோ வெண்ணிலா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காவேரி தான் என் பொண்டாட்டி, இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், தயவு செஞ்சு என்னை இதுக்கப்புறம் தொல்லை பண்ணாதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்தி விட்டுறாங்க. இதனால் வெண்ணிலா ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. அங்கேருந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க.
விஜய் ரொம்பவே உடஞ்சு போய் தான் இருக்கிறாரு.
வெண்ணிலாவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி கூட கொஞ்சம் கவலையாக இருக்குது, பாவமாக தான் தெரியுது இருந்துட்டு இருக்கிறாரு.
ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி தனியாக பார்த்தீங்கன்னா
விஜயை பார்த்துட்டு தாத்தா கூட ரொம்பவே கவலைப்படுறாரு. விஜயை சமாதானப்படுத்துறாரு. எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து எடுத்து சொல்கிறாரு, இப்படிதான்ப்பா. ஆனால் வந்து தாத்தா வந்து எப்பவுமே வந்து கரெக்டாக தான் பேசுவார். அதனால தாத்தாவை நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நம்ம எல்லார் மனசுலையுமே தாத்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இடத்த தான் பிடிச்சிருக்காரு. இப்பயுமே பார்த்திங்கன்னா அவர் பேசுகிறது அந்த பாயிண்டெல்லாம் ரொம்பவே சரியாக தாங்க இருக்குது. விஜய் எப்போல்லாம் தப்பு பண்ணுறாரோ அதை வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வந்து திருத்திக்க சொல்லுவார். இப்படி பண்ணணும், இதை மாற்றிக்கோ, அதை மாற்றிக்கோ, இதுதான் உன் லைஃபுக்கு கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா டைம் வந்து அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கிறாரு விஜய்க்கு. ஆனால் அந்த டைமில் வந்து தாத்தா சொல்கிறத வந்து விஜய் வந்து காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டார், அதை வந்து செஞ்சுருக்க மாட்டார். அப்போவே தாத்தா சொல்லும் போதே இந்த கான்ட்ராக்ட் பேப்பரை கிழிச்சு போட்டிருந்தா இப்போ இந்த கான்ட்ராக்ட்னால வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளமே வந்து உண்டாயிருக்காது. விஜய் இப்போ கஷ்டப்படுறது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா விஜய் மட்டும்தான் காரணம். அவரோட விளையாட்டுத்தனம் எல்லாமே தான் காரணங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா விஜய் அழுகும்போது நமக்கே ரொம்பவே பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா விஜய்னால் வந்து அவருமே மனசுடைஞ்சு போய் அந்த இடத்துல கண் கலங்கி தான் இருந்துகிட்ருக்காரு. இப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து விஜய் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படியாவது சாரதா அம்மா மனசை மாற்றி காவேரியை வந்து மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆனால் காவேரி மறுபடியுமே வீட்டுக்கு வரும்போது இங்கே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ரொம்பவே தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, காவேரி வந்து மனசு மாறி வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பாட்டி காவேரி பார்த்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா போயிட்டு விஜய்கிட்ட சொல்லியே ஆகணும், ரொம்பவே சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை பார்க்குறதுக்காக வந்து ரூம் தேடி வராங்க. எங்கள் பாட்டிக்கிட்ட வந்து விஜய் ரொம்பவே புலம்புறாரு. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பாட்டி, என்னால் காவேரி இல்லாமல் இருக்க முடியல, ஆனால் வந்து அவள் போயிட்டா, ஆனாலுமே எனக்கு அவள் பக்கத்தில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நீ நினைக்கிறது கரெக்டு தான்டா, அவள் வந்து வீட்டுக்கு வந்துட்டா மறுபடியும், நீ தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பாட்டி சொன்ன அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக வராரு. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நிற்கிறாங்க. காவேரி பார்த்ததுக்கப்புறம் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியலை. காவேரி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் வந்து காவேரி வந்து நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க சாவியை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்தாங்க. ஆனால் இங்கே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா காவேரி மறுபடியும் வந்துட்டதா நினச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கனால அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி கண்டிப்பாக எனக்கு தெரியும், நீ என்னை விட்டு இருக்க மாட்ட, என்னோ என்னை நீ புரிஞ்சு வச்சுருப்ப, நான் சொல்லியிருக்கேன்ல நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் தூங்கக்கூட மாட்டேன், நைட்லாம் நான் தூங்கவே இல்லை தெரியுமா உனக்கு, நீ வந்துட்டேல எனக்கு அது போதும் காவேரி, இன்னும் எதுக்காக உன்னை வந்து நான் விடவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கிறாரு. எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு நான் வந்து சாவியை கொடுக்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம விஜய் மனசு அப்படியே சுக்கு நூறாக வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருது. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இதுக்காக தான் உண்மையாகவே நீ வந்தியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. ஆனால் கடைசியாக வந்து நம்ம விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கெஞ்சி கதறி வந்து சாரதா அம்மா கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி வந்திருப்பாங்க. சாரதா இருந்துக்கிட்டு நீ போனமா அஞ்சு நிமிஷம் தான் உனக்கு டைமு, சாவியை கொடுத்தமா ரிட்டன் வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அனுப்பிச்சுட்ருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் உண்மையாகவே வந்தியா காவேரி, வேறு எதுவும் இல்லையா, என்னை உனக்கு பிடிக்காதா, என்னை நீ காதலிக்கலையா, நான் உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கொஸ்டின் வந்து கேட்டுருக்கிறாரு. இப்போ காவேரி வந்து யோசிக்கிறாங்க, எல்லாம் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் வந்து வெண்ணிலா வச்சு தான் பேசுகிறாங்க, வெண்ணிலா வந்து இந்த வீட்டை விட்டு போயிட்டா கண்டிப்பாக வந்து விஜயை வந்து ஏற்றுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை பற்றி பேசுகிறதுக்காக வந்து நம்ம காவேரி வந்து வாயெடுக்கிறாங்க. இந்த மாதிரி வெண்ணிலா விஷயத்தில் நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு நீ சொல்லு காவேரி, நான் என்ன முடிவு பண்ணணும், உன்னோட முடிவு தான் எனக்கு இதில் முக்கியம், சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, சொல்லலாமா வேணாமா, வெண்ணிலாவை எங்கேயாச்சும் வெளியே ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வர சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க மனசு கேட்க மாட்டுது. ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது, பாவம் வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரியோட ஃபேஸை பார்க்குறாரு. என்ன காவேரி ஏன் அமைதியாக இருக்க, எதுனாலும் நான் நீ சொல்லு, எனக்கு நீ தான் முக்கியம், நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, உனக்கு என்ன தோணுதோ சொல்லு, நான் அதை கண்டிப்பாக பண்ணுறேன், இதுக்கப்புறம் வந்து நான் இது பண்ணாமலாம் இருக்க மாட்டேன், சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜய் இருந்துக்கிட்டு கேட்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துடுது. ஒரு மாதிரி நர்ஸ் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கத்துறாங்க, சார் சார் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே பதறி போயிட்டு வேகமாக ஓடுறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்து கிடக்காங்க. வெண்ணிலா இது வந்து காவேரிக்குமே வந்து தெரியுது. அவங்களுமே பார்த்தீங்கன்னா போயிட்டு வெண்ணிலாவை பார்க்குறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள ட்ரீட்மெண்ட் கொடுத்துறாங்க நர்ஸு. இப்போ மறுபடியுமே ரிட்டன் வந்து நம்ம காவேரி கிட்ட விஜய் பேசுகிறாங்க. சொல்லு காவேரி, நீ என்ன முடிவு எடுத்திருக்க, எதுனாலும் சொல்லு, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
காவேரிக்கு வந்து மனசே வரமாட்டுது. இப்படிப்பட்ட வெண்ணிலா இப்படிப்பட்ட நிலமையில இருக்காங்க வெண்ணிலா. இப்போ போயிட்டு நம்ம வந்து இவங்களை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட சொன்னால் எப்படி நமக்கு மனசு வரும்? இதை எப்படி நம்ம அவர்கிட்ட சொன்னால் அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி எதுவுமே பேசாமல் விட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட அம்மா வெளியே இருந்துக்கிட்டு கத்திட்டு இருக்காங்க. அடியே காவேரி வர்றியா இல்லையா, உன்னை நான் என்ன சொல்லி அனுப்பிச்சி விட்டேன், இன்னும் அங்கே என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கூட வராமல் வெளியே நின்னே கத்திட்டு இருக்காங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட விஜய்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு என்ன காவேரி எதுவுமே பதில் சொல்லாமல் போகிறா, அவ்வளோதானா, எல்லாம் முடிஞ்சதா நமக்குள்ளே, நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு தெரியுமா, நான் உங்ககிட்ட நிறையா விஷயத்த நான் சொல்லலை காவேரி, நான் உனக்கு அன்னைக்கு தான் சொல்லலாம்னு சொல்லிட்டு நினச்சேன், அதுக்குள்ளேயுமே இப்படி வந்து நம்ம வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுச்சு, நான் நினச்சி கூட பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி எதுவுமே பண்ண முடியலை. ஏன்னா ஒரு பக்கம் வந்து சாரதாம்மா வேற அந்த மாதிரிலாம் சொல்லி வச்சுருக்காங்க, உனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போனேன்னா கண்டிப்பாக எங்கள் எல்லாரையுமே மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி தவிச்சு போய் நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அவங்க அப்பா ஸ்தானத்தில் நின்று அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எண்ணம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்ப தன்னோட குடும்பத்தால் தான் இப்படி காவேரி வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே வந்து புரிஞ்சுக்கிறாரு. உடனே விஜய் இருந்துக்கிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிக்கிறாரு. நான் எந்த அளவுக்கு காதல் வச்சுருக்கனோ அதே மாதிரி தான் நீயும் என் மேலே வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி ஃபேமிலி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நீ இப்படி அமைதியாக இருக்க, அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ புரிஞ்சுக்கோ, நான் உன்னை வந்து எப்படி வந்து என் கூட வீட்டுக்கு கூட்டு வரணுமோ அப்படி கூட்டு வருவேன். இப்போ என்ன அத்தைக்கு என் மேலே கோபம், அவங்க கோவத்தை நான் சரி பண்ணிட்டா உன்னை வந்து எனக்கு மறுபடியும் தந்துருவாங்களே, நான் உனக்கு சத்தியம் பண்ணுறேன், அம் அத்தை மனசை மாற்றி அவங்கள சமாதானப்படுத்தி உன்னை மறுபடியுமே உங்கள் ஃபேமிலி சம்மதத்தோடு வந்து வீட்டுக்குள்ளே கூட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி தலையில் நம்ம விஜய் வந்து சத்தியம் பண்ணுறாரு. இதை கேட்டு நம்ம காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த சந்தோஷத்தோடயே அங்கேருந்து கிளம்புறாங்க. பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. விஜய் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. கடைசி நிமிஷத்தில் ஏதாச்சும் ஒரு அதிசயம் நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக காவேரி விஜயை அந்த சாவி கொடுக்க வராங்க பார்த்தீங்களா வீட்டுக்கு, அந்த டைமில் எதுனாலும் ஒரு ட்விஸ்ட்டு இருக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்ம விஜய் காவேரி சேர்றதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் விஜய் என்ன பண்ணுறாரோ தன் மனசில் இருக்கிறத காவேரி கிட்ட கண்டிப்பாக சொல்லுவார்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னு சொல்லிட்டு தெரியல அந்த டைமில். ஆனால் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். காவேரி மனசு மாறலாம், இல்லை சாரதா மனசு மாறலாம், இல்லை இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கா சாரதாம்மா மனசை மாற்றி கொடைக்கானலுக்கு அங்கே போயிட்டு விஜய் வந்து அவங்களுக்காக நிறையா கஷ்டப்பட்டு நம்ம காவேரியை மறுபடியுமே கூட்டு வர அதிக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன மாதிரிலாம் ட்விஸ்டான விஷயங்கள் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.